ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இப்போ நம்ம என்ன ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். இது எப்படி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஃபிட்டிங்காக எப்படி தைச்சி போகிறது, லூஸே வராத அளவுக்கு தைச்சி போகிறது எப்படின்னு பாருங்கள். ப்ளவுஸில் எப்போவுமே சென்டர் பகுதி இந்த மாதிரி நீங்கள் விரித்து வச்சுட்டு டூ இன்ச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கேப் இருக்கணும். கேப் இருந்தால் தான் நீங்கள் ப்ளவுஸ் நல்லா இழுத்து மாட்டுறப்போ அந்த கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஐப்பட்டி சைடு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஐப்பட்டிலேருந்து அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ளவுஸில் எந்த இடத்துல நம்ம தையல் தைச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கிட்டு கொக்கிப்பட்டி, கொக்கி சைடு நம்ம மார்க் பண்ணுறப்போ அந்த கொக்கிப்பட்டி வச்சு தான் மார்க் பண்ணணும். இது வந்து மெயின் விஷயம். இது முக்கியமாக இதே அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணால் ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்லீவுடைய ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு நம்ம அதுலேருந்து வந்து ஸ்டிச்சிங் பண்ணலாம். ஸ்லீவ் இந்த மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, மறுபடியும் நம்ம ஸ்லீவ் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுறப்பவும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் கொக்கிப்பட்டி இருக்கா ஐப்பட்டி இருக்கா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கணும். பாருங்கள், நான் ஸ்லீவுடைய ரவுண்ட் வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். எப்போவுமே நம்ம தைக்கிறப்போ ரிவ்யூ தையல் தைச்சிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா தையல் வந்து பிரிஞ்சு வராது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த ஆமுல் பகுதி வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணலாம். அளவு ப்ளவுஸுடைய ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அந்த ஆமுல் பகுதி எண்ட் இருக்கு இல்லையா, அந்த அளவு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா ப்ளவுஸ் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். பாடி சுற்றளவு கரெக்டாக இருக்கும், லூஸ் வராது. இப்போ அதே மாதிரியே நான் ப்ளவுஸுடைய லென்த்து பாருங்கள், ஸ்லீவ் லென்த்து கரெக்டாக இருக்கான்னு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லென்த்து கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், அளவு ப்ளவுஸ் அளவுக்கு கரெக்டாக இருக்குது, லென்த்தும் கரெக்டாக இருக்குது, ஸ்லீவ் ரவுண்டும் கரெக்டாக இருக்குது, ஆமல் ரவுண்டும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நம்ம தையல் தைச்சிட வேண்டியதுதான். அது மாதிரி கீழே நம்ம வந்து பட்டியில் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் தையல் தைச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இந்த அலவன்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னா ப்ளவுஸில் வந்து டெஃபினட்டாக லூஸ் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதே போல் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் தெரியுங்க, லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட அந்த சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி இன்னொரு சைடு பட்டி பட்டி சைடும் பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, நம்ம வந்துட்டு கொக்கி சைடு வந்து நம்ம மார்க் பண்ணது நம்ம தைச்சிட்டோம். இது பாருங்கள், ஐப்பட்டி சைடு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த சைடு இப்போ நம்ம வந்து தைக்கிறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதே போல் ப்ளவுஸ் வந்து இழுத்து வச்சுட்டு ஆமல் பகுதி இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஐப்பட்டியாக கொக்கி பட்டியான்னு ஃபஸ்ட்டு வந்து முக்கியமாக நீங்கள் வந்து பார்க்கணும். எப்போவுமே தைக்கும் போது செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் தைக்கணும்.
பாருங்கள், அதே மாதிரியே ஷோல்டர்லேருந்து ஆமுல் ரவுண்டு எண்டு வரைக்கும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். அதை பாருங்கள், நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஒரு தையல் நம்ம வந்து தைச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த இடத்துல நம்ம ஸ்லீவ் வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு தையல் தைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ப்ளவுஸில் வந்து மிஸ்டேக்கே வராது, லூஸ் வராது. நான் எப்படி தைச்சாலும் ப்ளவுஸ் வந்துட்டு லூஸ் வருது, ஆமுல் பகுதியில் லூஸ் வருது, இல்லைன்னா கீழே பாடி சுட்டாலும் லூஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக லூஸ் வராது. தைச்சிட்டு இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ப்ளவுஸையும் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு ஆஃப் இன்ச்சு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா பின்னாடி முதுகில் டாட் பிடிச்சிங்கன்னா அதுவும் பர்ஃபெக்டாக வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.